விஷயம் என்னன்னு சொன்னால், முடக்குவாதத்திற்கு குரானை கொண்டு எவ்வாறு ஷிஃபா பெறுவது என்பதை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மக்களுக்கும் இதனை ஷேர் செய்ய மறக்க வேண்டாம். அல்லாஹ் உதவி செய்வானாக. நாம் சொல்லக்கூடிய குறிப்புகளை கட்டாயம் எழுதி வைத்துக்கொண்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதை முழுமையாக ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும், சந்தேகமே கிடையாது. அல்லாஹ் குரானில் சொல்கிறான், நுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா வ ரஹ்ம. குரானிலே நாம் ஷிஃபா, நோய்க்கு நிவாரணத்தை இறக்கி வைத்திருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல்ஹம்து சூராவில் ஷிஃபா இருக்கிறது. ஒரு சஹாபி என்ன செய்யறான்னு சொன்னால், ஒரு மனிதருக்கு தேள் கடிச்சிருச்சு. அதுக்காக வேண்டி அல்ஹம்து சூரா ஓதி ஓதி பார்க்குறாரு, அது ஷிஃபா வந்துடுது. உடனே அவர் அதுக்கு பகரமாக 40 ஒட்டகத்தை கொடுக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு வந்து கேட்குறாங்க, யாரை சொல்லலாம், இது வந்து சாப்பிட்லாமான்னு கேட்கும்போது, நிச்சயமாக சாப்பிட்லாம், எனக்கு ஒரு பகுதி கொடுங்க, அல்ஹம்து சூரா வந்து ஓதி நீங்கள் பலன் பெற்றிருக்கீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அல்ஹம்து சூராவில் ஷிஃபா இருக்குன்னு சொல்லிட்டு? நிச்சயமாக அல்ஹம்து சூராவில் ஷிஃபா இருக்குன்னு அதுக்கு வந்து அனுமதி வழங்குறாங்க. ஆகவே குரானில் ஷிஃபா இருக்கிறது. குரானை கொண்டு நாம் அனைத்து நோய்க்கும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஷிஃபா தேடிக்கொள்ளலாம். ஒரு நோய் வருதுன்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அறிந்தோம்னு சொன்னால் தான் அதை வந்து தீர்ப்பதற்கு எளிமையாக இருக்கும். ரெண்டு விதமான காரணம் இருக்கிறது ஒரு நோய்க்கு. உடம்பு சம்மந்தப்பட்ட காரணங்கள், அதை மருந்து மாத்திரை சாப்பிட்டா ஓரளவு அது குணமாயிரும். அதையும் தாண்டி கண் திருஷ்டி, செய்வினை, ஜின்னு ஷைத்தான் பிரச்சனை. ஏன்னா நமக்கு வந்து நமக்கு தெரியாதவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், நம்ம வந்து முடக்கி போடணுன்றதுக்காக வேண்டி காலை வந்து முடக்கி போட்டு செய்வது, இதெல்லாம் வந்து இருக்கு, ஆன்மீக ரீதியாக இருந்து கொண்டு இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையில் அதுக்கு வந்து நம்ம குரானை ஓதக்கூடிய விஷயங்களை கொடுத்து ஆயிரக்கணக்கான மக்கள் பலன் பெற்றிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அந்த முடக்குவாதத்திற்கு என்ன காரணம்னு சொன்னால், இது மாதிரி இந்த உலக ரீதியாக பிரச்சனை சொன்னால், அது சில பேர் சொல்கிறாங்க, நம்ம எல்லா மாத்திரையும் சாப்பிட்டு பார்த்துட்டேன், ஆனால் சரியாக வரலை, இன்னும் அதிகமாக எனக்கு வேணும் வந்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு சகோதரி சொன்னாங்க. அப்போ அதுக்கு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது நமக்கு விளங்கிய விஷயம்னு சொன்னால், அதையும் தாண்டி அவர்களுக்கு வந்து அதாவது ஆன்மீக ரீதியாக அவர்களுக்கு ஷிஃபா தேவைப்படுகிறதுனால அதுக்குள்ளே நான் மொத்தமாக தர்றேன். நாம் தரக்கூடிய விஷயங்களை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா ரெண்டையும் அது அதாவது உடம்பு சம்பந்தப்பட்ட ரீதியாக உள்ளதுக்கும் அது மாத்திரம் இல்லாமல் மற்றபடி இந்த செய்வினை, ஜின்னு ஷைத்தான் இந்த மாதிரி பிரச்சனைக்கு சேர்த்து நம்ம அதை ஓதிட்டு வரும் பொழுது அது எதாக இருந்தாலும் என்ன செஞ்சிடும், சரியாக்கிரும். இதுதான் நம்முடைய மெத்தேட். நம்ம வந்து அதுக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நம்ம எக்ஸ்ட்ரா செலவு செய்ய போகிறோம். இதை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், எழுதி வைத்துக்கொண்டு தொடர்ந்து ஓதிட்டு வரணும். நம்ம சொல்கிற விஷயங்களை சொல்லி செய்தி வந்தீங்கன்னா 41 நாளில் குணமாயிரும். ஆனால் குணமானாலும் தொடர்ந்து அதை ஓதிட்டு வாங்க, ஏன்னா ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி.
அது மாத்திரம் இல்லாமல் நாம் ஓதுவது குரானை. அப்போ குரானை ஓதும்போது என்னன்னு சொன்னால் அதுக்கு நன்மை கிடைத்து கொண்டே இருக்கும். நீ அலும் சுரா ஓதுறீங்க, ஒரு தடவை ஓதுறீங்கன்னு சொன்னால் அலுமில் வந்து கிட்டத்தட்ட 140 எழுத்துக்கு மேலே இருக்குது. ஒரு எழுத்துக்கு 10 நன்மைன்னு சொன்னால் 1400 நன்மை கிடச்சி போயிடுது. 140 × 10 எவ்வளோ ஆச்சு? 1400. அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு நோய் குணமாக இருக்கு ஓதும் பொழுது 1400 நன்மையும் கிடச்சி போயிடுது, நோயும் குணமாயிடுது. 10 தடவை ஓதுன்னு சொன்னால் 14,000 நன்மை. இப்போ 40 தடவை ஓதுன்னு சொன்னால் இப்படி கணக்கு விடுங்க, கிட்டத்தட்ட இது 60,000 நம்பர் கிடச்சி போயிடும். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம். ஒன்று நோயும் குணமாகுது, என்ன நன்மையும் கிடைக்குது. அப்போது நம்ம ஒருத்தர் வந்து நமக்கு வந்து ஒருத்தர் எதிராக என்ன செய்கிறாரு, அவர் செய்வனை செய்கிறான்னு வச்சுங்களேன். நாம் இதெல்லாம் ஓதிட்டு வரும்போது நம்ம நன்மையை அடைஞ்சிக்கிட்டே இருக்கோம், நோயும் குணமாகுது. அப்போ அதுக்கு என்ன செய்கிறாரு, யாரும் அவர் உதவி செஞ்ச மாதிரி ஆகி போயிடுது. நமக்கு யார் வந்து கஷ்டம் கொடுக்க நினைக்கிறாரோ அவருக்கு நம்ம உதவி செஞ்சு அல்லாஹ்வின் பக்கம் நம்மை திருப்புவதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. அப்படி தான் எடுத்துக்கணும். எதையுமே நம்ம வந்து பெருசாக எடுத்துட்டு அவன் செஞ்சுட்டான் அவன் செஞ்சுட்டான் தேவையே கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவதற்கு ஒரு காரணமாக அமைந்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ், என்ன செய்யணும், நம்ம இந்த பாதுகாப்பை இது ஓதிட்டு வரும்போது நோய் குணமாகவும் பாதுகாப்பு கிடைக்கும். நம்ம எதெல்லாம் கேட்குறோமோ கிடைச்சி போயிடும். ஒன்று விளங்கி கொள்ளுங்கள், நீங்கள் எதுக்காக வேண்டி இப்போ நான் தரக்கூடிய விஷயங்களை ஒன்று ஓதுறீங்க, நோய் குணமாக சொன்னால் அது மாத்திரமல்ல, நீங்கள் அதை ஓதி எதை கேட்டாலும் கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து இஸ்முல் ஆலம் சில விஷயம் சில பேர் இருக்கிறது, அந்த பேரை கொண்டு அல்லாட்ட கேட்டால் அல்லாஹ் வந்து நிச்சயம் கபூலாக்குவான்னு சொல்கிறாங்க இல்லையா, அதையும் சேர்த்து நான் உங்களுக்கு தர்றேன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்ங்கிறது இஸ்முல் ஆலம். இதை சொல்லி கேட்டால் நிச்சயம் அல்லாஹ் எல்லாம் கொடுப்பான். அப்போ நான் நினைச்சேன் அதையும் நினச்சி உங்களுக்கு தரும் பொழுது நீங்கள் என்ன செய்ய சொன்னால் எல்லாத்தையும் ஓதிட்டு நீங்கள் கடைசியில் அவங்க என்ன பிரச்சனை அதுவும் மாத்திரம் இல்லாமல் ஒரு என்ன தேவை கேட்டுவாங்க. சில பேருக்கு கல்யாண தடங்கள் இருக்கும், சில பேருக்கு குழந்தை இல்லாமல் பிறக்காமல் இருக்கும், சில பேருக்கு வருமானத்தில் பிரச்சனை இருக்கும். எதாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் பிரச்சனையை சேர்த்து ஓதிட்டு கேட்டுட்டு இதையும் உங்களை என்ன தேவை கேட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு நடந்துகிட்டே இருக்கும். இப்போ வாழ்க்கை முழுவதும் நமக்கு பிரச்சனை, நமக்கு தேவையில்லாமல் யாருமே இல்லை, எல்லாருக்கும் தேவைகள் இருக்கிறது. அப்போ என்ன செய்ய சொன்னால் நம்ம துவா செய்யும் பொழுது அந்த துவாவை அந்த இதெல்லாம் ஓதிட்டு நமக்கு தேவையானது கேட்டே வந்தோம்னா எல்லாமே நடக்கும் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அதுக்கு ஒரு காரணமாக ஒருத்தர் அமைஞ்சிட்டாருன்னா அல்ஹம்துலில்லாஹ், அவர் யாரும் நமக்கு தேவையில்லை. அவர் யார் செஞ்சாங்க நம்ம போக வேண்டிய தேவை கிடையாது. செவினை செஞ்சுட்டாங்களா, யார் செஞ்சாங்க, ஜின் அனுப்பிட்டா யார் செஞ்சாங்க, தேவை கிடையாது நமக்கு. அது கூட நம்ம என்ன செய்யறோம், அமல் செய்வதற்கு காரணம் அமைகிறது. அமல் செய்ய நன்மையை நம்ம சம்பாரிச்சிட்டு இருக்கோம். அவர் செஞ்சாருன்னா அவருடைய பலனை அவர் அணித்துக் கொள்வார். சொல்லுவாங்க இல்லையா, உப்பு தின்றவன் தண்ணி குடிப்பான்னு சொல்லிட்டு, சரியா? ஆகவே அன்பிற்குரியவர்களே, இப்போ வருவோம். இப்போ வந்து முடக்குவாதத்துக்கு என்ன தீர்வுன்னு சொன்னால் எழுதி வைத்துக் கொள்ளும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சலவாத் 11 தடவை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 டைம்ஸ். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 11 டைம்ஸ்.
லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா அலில் அலீம் 11 டைம்ஸ் 11 தடவை ஓதிட்டு அலம் சூறாவை 41 தடவை ஓதுங்க, 41 டைம்ஸ் ஓதிட்டு ஆயத்து குர்சியில் வரக்கூடிய அலம் சூறானா சூரத்துல் ஃபாத்தியா. ஒரு சகோதரர் கேட்டாங்க, அலம் சூறானா ஃபாத்தியாவான்னு கேட்டாங்க. ஆமாம், சூரத்துல் ஃபாத்தியா தான் அலம் சூரா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். இதுதான் அல்ஹம்து சூரா, இதுதான் சூரத்துல் ஃபாத்தியா. இதை 41 தடவை ஓதணும். ஓதிட்டு இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன வரும்னு சொன்னால், சரி இது உடம்பு சம்மந்தப்பட்டதுக்கு ஓகே, இப்போ ஜின்னு ஷைத்தான் பிரச்சனை என்ன செய்யறது, அதுக்கு நம்ம சேர்த்து ஓதிடுவோம். என்னென்னா ஆயத்து குர்சியில் வரக்கூடிய கடைசியாக வரக்கூடிய வலா யஊது ஹிஃபுதுஹுமா வஹுவல் அலியுல் அலீம், அதை 41 தடவை ஓதுங்க. ஓதிட்டு நீங்கள் துவா செய்யணும், யா அல்லாஹ் நான் ஓதிய அல்ஹம்து சூரா, அதாவது நான் ஓதிய சலவாத்து திக்ரு குர்ஆனுடைய பரக்கத்தை கொண்டு அதில் இருக்கக்கூடிய ரகசியங்களை கொண்டு என்னுடைய இந்த நோயை நீ தீர்ப்பாயாக, ஜின்னு ஷைத்தான் செய்வினை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக அப்படின்னு துவா செய்யணும். நோயை என்ன உங்களுக்கு என்ன முடக்குவாதம்னா முடக்குவாதத்தை தீர்ப்பாயாக, ஜின்னு ஷைத்தான் செய்வினை அதை சொல்லுங்கள். ஏன்னு சொன்னால் அது மாதிரி ஒன்று இருந்துச்சுன்னா அதையும் அழிச்சிருவான் அல்லா தஆலா தீர்ப்பா. அப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் கேட்டுக்கோங்க. கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் சலவாத்து 3 தடவை ஓதிட்டு தண்ணி கையில் வச்சுக்கோங்க. தண்ணியில் பூணு ஊதிடுங்க. இது துவா செஞ்சு முடிச்சு 4 திசையில ஊதி விட்டுருங்க. என்ன காரணம் சொன்னால் 4 பக்கம் உங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வளையம், மறைமுகமான அடுத்த விஷயம் உங்களுக்கு யாரும் செய்ய முடியாது, அதுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் வந்துட்டு இருக்கும். இப்போ நாலு திசையிலையும் ஊதி விட்டுட்டு தண்ணியில் ஊதி என்ன செய்யுங்க, தண்ணியில் ஊதிடுங்க. எண்ணெய் வைத்துக் கொள்ளுங்கள், ஏதோ ஒரு எண்ணெய். சிலருக்கு இந்த அதாவது கால் வலிக்குன்னே விற்கும், முடக்கத்தான் ஆயில்னு விற்கும், சரிங்களா? கடையில் கேட்டால் சொல்லுவாங்க. சரி, அந்த எண்ணெய் அந்த கால் வலிக்கு உள்ள எண்ணெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் வாங்கிட்டு அதுலேயே ஊதிடுங்க. ஊதி என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் அந்த தண்ணியை குடிங்க, அந்த எண்ணெயை 2 வேளை, காலையில் ஒரு தடவை நைட்டு ஒரு தடவை என்ன செய்யணும்னு சொன்னால் அதை எங்கே வலி இருக்குதோ ஃபுல்லாக காலிலேருந்து முழங்கால் கால் வரை தேய்ச்சி விடுங்க. நல்லா மேலுங்கெல்லாம் ஃபுல்லாக தேய்ச்சி விட்ருங்க. இதை இல்லைன்னா படுக்க போக செய்யுங்க. இதை தினம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபையில் அதே மாதிரி தண்ணியை குடிக்கணும், இதை என்ன செய்யணும், எண்ணெயே தேய்ச்சிட்டு வரணும். இது 40 நாள் அடிக்கிற குணமாகும். குணமான அப்புறம் என்ன செய்யுங்க சொன்னால் இது மாதிரி ஓதி தண்ணியை குடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன வேண்டிய தேக்க தேவை கிடையாது, சரியாயிடுச்சுன்னு சொன்னால். இதுதான் அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆனை கொண்டுள்ள ஷிஃபாவுடைய வழிமுறை. முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், யாரெல்லாம் இந்த அமல் செய்கிறீங்களோ கட்டாயம் வரணும். ஒவ்வொரு ஃபர்லான துளைக்கு பின்னாட்டியும் நான் சொன்னதை எல்லாரையும் மூணு மூணு தடவை ஒரு துவா செய்யணும். ஒரு தடவை என்ன காரணம் சொன்னால் ஃபர்லான நேரத்தில் கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ என்ன செய்யணும், அந்த அடிப்படையில் நீங்கள் 5 நேரம் கட்டாயம் தொழுங்க, தொழுக ஆரம்பிச்சிடுங்க. இதுக்கு ஒருத்தர் கிரு செஞ்சானா அதுக்கு காரணம் பரிகாரம் நீங்கள் தொழுக ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க, சரியா? அல்லாஹ் நெருக்கத்தை பெறக்கூடிய ஒரு காரணமாக இதெல்லாம் அமையுது. 5 நேரம் தொழுங்க. இன்னும் சிறப்புன்னு சொன்னால் வாய்ப்பு இருந்தால் தஹஜ்ஜத் தொழுங்க.
இஷ்ராக், லுஹா, அவ்வாபீன் இதெல்லாம் தொழ ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆமாம், ஃபஜ்ர் அதாவது சுன்ன அதை ஃபர்லு தொழுங்க, அது மாத்திரம் இல்லாமல் சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழு விடாமல் தொழுங்க. காலை மாலை திக்கரை விடாமல் செய்யுங்க. குரானை ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஓதுங்க. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைச்சிக்கிட்டீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இது மிகப்பெரிய வெற்றியை தரும். அது மாத்திரம் இல்லாமல் நன்மையான விஷயங்களை செய்யுங்க. கணவனுக்கு, மனைவிக்கு, பெற்றோருக்கு, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. உற்றார் உறவினருக்கு செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றவங்க திட்டுறது, பேசுறது, யாராவது திட்டிருப்போம், அதனால கோபம் செய்வாங்க, நமக்கு ஏதாவது செய்வாங்க. அவர் திட்டுறது, பேசுறது, அவதூறு சொல்கிறது, அவங்களுடைய பொருளை அபகரிக்கிறது, திருடுறது, அதுக்கு என்ன செய்யணும், விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது, சூதாடுறது, செய்வினை செய்கிறது, கொலை செய்கிறது, தற்கொலை செய்கிறது, இது எல்லாத்தையும் தவிர்த்து கொள்ளுங்கள். ஷிர்கு வைப்பு, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, இது எல்லாத்தையும் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நம்முடைய நோய்க்கு காரணம் அமைஞ்சிரும். அப்போ நன்மையை செய்கிறீங்க, தீமையை வீட்டு தவிர்த்து கொள்றீங்க. மூணாவது நம்முடைய துவா கபூலான்னு சொன்னால் நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டுருங்கன்னு சொன்னாங்க. இப்போ நாம் நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். அப்போ எப்படி அதுக்கு என்ன வழின்னு சொன்னால், நீங்கள் இப்போ இந்த கேட்கக்கூடிய இந்த விஷயங்களை நம்ம நன்மையான விஷயங்கள் சொல்லியிருக்கோம், தீமையான விஷயம்னு தடுத்துருக்கோம். இதை நீங்கள் 5 பேருக்கு ஷேர் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் செஞ்சிட்டீங்க, இந்த வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆகி விட்டீங்க. அப்போது வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆகணும்னு சொன்னால் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய கூட்டத்தில் ஆகி வர வேண்டும். ஆகவே இதை நீங்கள் ஷேர் முடிஞ்ச வரை ஷேர் செய்யுங்க. செஞ்சுட்டா அந்த நன்மையும் கிடச்சி போயிடும். இதனை கொண்டு யாராவது பலன் பட்டாங்கன்னு சொன்னால் அவங்க வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய அந்த அமலுடைய நன்மை பாக்கியத்தை எனக்கு உங்கள் தருவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.